ஏரல் சேர்மன் கோயில் அருகே உள்ள ரோடு.
பைப் லைன்.
மக்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஒரு குட்டி யானை கிடக்கு, வண்டி கிடக்கு. Road completely damage. Serman கோயில் ஏரல் பாலத்துக்கிட்ட இந்த பக்கம் வடக்கு பக்கம் பார்க்கலாம். நிறைய பேர் அப்படியே வந்து நிற்கிறாங்க. ரொம்ப டேமேஜாக இருக்குது. இப்போ பார்க்கலாம் எப்படின்ட்டு.
அது அந்த கணேசபுரம் தாலுக்கா போய் சாப்பிடுவோம்.
எல்லாம் நனைஞ்ச அரிசி மூட்டைங்க எல்லாம் அப்புறப்படுத்துகிறாங்க கடையிலேருந்து. ஏகப்பட்ட சேதம் ஏரல். சந்திரா டாக்கீஸ் பக்கத்தில் இருக்கிற ஒரு அரிசி கடை மொத்த வியாபாரம் பாருங்கள். எவ்வளோ அரிசி மூட்டைகள் எல்லாம் வெளியே போட்டிருக்காங்க. எல்லாம் வேஸ்ட்.
வாய்ப்பு இல்லை ராஜா.
சந்திரா டாக்கீஸ் அந்த கேட்டை பாருங்கள்.
நம்மலாம் படம் பார்த்துட்டு வெளியே வருமே, அந்த கேட்டு வெளியே வர்ற கேட்டு உள்ள தண்ணி நிற்குது. உள்ளே அப்படி மண் அப்படியே குமிஞ்சு போச்சு, எப்படியோ இருக்குது. ஏரல் சந்திரா டாக்கீஸ் தற்போதைய நிலவரம். என்ட்ரன்ஸ் காம்பவுண்ட் சுவர் டேமேஜ், ஃபுல்லி டேமேஜ்டு.
இது ரொம்ப தள்ளி போகுது குரு.
Ladies queue, ladies கவுண்டர்லாம் டேமேஜ், ஃபுல்லாக சேதமாயிடுச்சு.
ஒன்றாள் தண்ணி இருக்கு.
ஏரல் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ள ஒரு மளிகை கடை, பச்சை பெருமாள் நாடார் மளிகை ஸ்டோர். அதுலேருந்து பாருங்கள், ஏகப்பட்ட பொருட்கள்லாம் நாசமாயிருக்கு. அதெல்லாம் இன்றைக்கி அவங்க அப்புறப்படுத்துகிறாங்க. அப்படியே கொட்டி அங்கேருந்து எல்லாம் அப்படியே அள்ளி அள்ளி வாரி வாரி கொட்டுறாங்க. அரிசி, பருப்பு, உளுந்து, கடலை, கொண்டக்கடலை, ஏகப்பட்ட சேதம். இது ஒன்று சும்மா ஒரு சாம்பிள் தான். பட் பல வகையில் சேதம் டேமேஜ் ஆகிருக்கு ஏரல்.